அகதியாக சென்ற ஈழத்து இளைஞர் சரிகமப மேடை கொடுத்த இன்ப அதிர்ச்சி. பிரபல டிவியில் ஒளிபரப்பாகும் சரிகமப நிகழ்ச்சியில் சீனியர் சீசன் ஐந்திற்கான மெகா ஆடிஷன் ப்ரொமோ காட்சி வெளியாகி ரசிகர்களை பிரமிப்பில் ஆழ்த்தியுள்ளது. பிரபல டிவியில் ஒளிபரப்பாகும் சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் நிகழ்ச்சியின் கிராண்ட் ஃபினாலே கடந்த வாரத்தில் நிறைவடைந்தது. இதில் வெற்றியாளராக திவினேஷ் தெரிவு செய்யப்பட்டார். பொதுவாக ரியாலிட்டி நிகழ்ச்சிகளுக்கு மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் ஆர்வம் அதிகரித்து வருகிறது. இதனாலேயே புதியதாக பல நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகி வருகின்றது. அதிலும் பாடல் நிகழ்ச்சிக்கு என்று அதிகம் ரசிகர்கள் இருக்கின்றார்கள். அனைத்து டிவியிலும் இவ்வாறான பாடல் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. தற்போது சீனியர் சீசன் ஐந்திற்கான மெகா ஆடிஷன் நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்ச்சியில் ஈழத்திலிருந்து அகதியாக சுவிஸிற்கு புலம்பெயர்ந்த இளைஞர் ஒருவர் தனது திறமையினை வெளிக்காட்டி அரங்கத்தை மெய்சிலிர்க்க வைத்துள்ளார். இவர் பிரபல ஈழத்து கலைஞரின் பேரனாக இருக்கின்றார். இவருக்கு குடியுரிமை இல்லை என்றாலும் இவருடைய குரலால் உலகத்தமிழ் உறவுகள் மனங்களை வென்றிருக்கின்றார். பிரசானுடைய வெற்றி பயணம் தொடர வாழ்த்துக்கள்.
மனசில் எதையோ மறைக்கும் கிளியே, மனச தொறந்து சொல்லடி வெளியே. கரையை கடந்து நீ வந்தது எதற்கு? கண்ணுக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்கு. மனச தொறந்து சொல்லடி வெளியே. என் இதயத்தை என் இதயத்தை வழியில் எங்கேயோ மறந்து தொலைத்து விட்டேன். உன் விழியினில் உன் விழியினில் அதனை இப்போது கண்டு பிடித்து விட்டேன். இதுவரை எனக்கில்லை முகவரிகள், அதை நான் கண்டேன் உன் புன்னகையில். வாழ்கிறேன் நான் உன் மூச்சிலே. முன் பனியா முதல் மழையா, என் மனதில் ஏதோ விழுகிறதே விழுகிறதே, உயிர் நனைகிறதே.